வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம தொகுப்பில் குருப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலனை பார்க்க போகிறோம். அது என்னங்க குருப்பெயர்ச்சி, இப்போ தானே ஆயிருக்கிறாரு அப்படின்னு நிறையா கேட்பீங்க. இது குரு பெயர்ச்சி அல்ல, குரு அதிசார பெயர்ச்சி. அதிசாரம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு வேகமாக போய் அங்கே சில பணிகளை பார்த்து அதிலிருந்து மற்ற ராசிகர்களுக்கு பலனை கொடுக்க போகிறார். அவர் தான் அதிசார பயிற்சி. அதான் கூடுதல் பொறுப்பு. ஒரு கம்பெனியிலிருந்து இவர் திறமையான வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த டெப்டேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் பாட்டுவாங்க, ஐயா ஏன்னா கடகத்தில் உள்ளவங்க சரியாக வேலை பார்க்க மாட்டேங்காங்க அப்படின்ட்டு மிதுனத்திலிருந்து ஒரு அதிகாரி வந்து நீங்கள் அங்கே போய் வேலையை பாருங்க அப்படின்ட்டு. இவர் இங்கே பார்க்குற வேலை கிளர்க்கு வேலை, அங்கே வந்து பெரிய போஸ்டிங்கு, எப்படி அதிகாரியான போஸ்டிங். அப்போ அதிகாரியாருக்கும் சம்பளமும் கூடும், ரெண்டாவது இரு சம்பளம் கிடைக்க போகுது, மகிழ்ச்சியாக போகிறார். பிடிச்ச இடம்ல, ஒரு வீட்டில் பிடிச்ச இடத்துக்கு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு குருவான் பிடிச்சி வர்றாரு. அது எப்போங்க வர்றாருன்னு பார்த்தா 8/10/2026 புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 3 மணி 11 மணிக்கு கையெழுத்து போட்டாச்சு. எங்கே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வந்து கடகத்தில் உட்காந்துருக்கு. வந்து உட்காந்துட்டார். உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஒரு மனிதன் வேலை பார்க்கும்போது நல்லா சந்தோஷமாக வேலை பார்த்தாங்களேன், அந்த வேலை 100 மடங்கு சிறப்பாக இருக்கும். அது பிடிச்ச வேலையாக இருந்தால். ஆனால் பிடிக்காத வேலை எவ்வளோ விருப்பப்பட்டாலும் அந்த வேலை சிறப்பாக இருக்காது. அப்போ குருவான் இங்கே இருக்க உட்கார்ந்தவனையும் இந்த வீட்டில் உள்ள வேலையும் நல்லா பார்க்குறாரு, ஏற்கனவே இருந்த மிதுனத்தில் இருக்க வேலையும் பார்க்க ரொம்ப சிறப்பாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த ரிஷபராசிக்காரன் கேட்குறாங்க, ஐயா ரிஷபராசிக்காரன் நாங்கள் நான் ஏற்கனவே பல இடத்துல இருந்து ஊரை விட்டு தள்ளி வெளியூர் ஊர் வெளிநாடுலாம் போய்கிட்டு பொண்டாட்டியோட சேர்ந்து இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை பிள்ளை எங்களை பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கு. பல பேருக்கு பல விதமான இருக்கும். மொத்தத்தில் நிம்மதிங்கிற இல்லையா எங்களுக்கு, எப்பயா கிடைக்கும், நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், கையில் மிச்சம் பண்ண மாட்டேங்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவருக்கு இந்த குரு வந்து 11ஆம் பாரம் பார்க்குறாரு. 11ஆம் பாரம் என்ன பார்வை? லாபஸ்தானங்க. உண்மையிலே கொடுத்து வைத்தால் எழுது சொல்லுவாங்களே, எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வைத்தவங்க. இந்த உண்மையிலே லக்கி நீங்கள் தான். ஏன்னா லாபஸ்தானம், எதை பார்த்தா லாப நோக்கத்தோடு இருப்பீங்க, லாபத்தை கொடுத்தே தீருவார். நீங்கள் லைட்டாக ஒரு கையெழுத்து போட்டால் போதும், நேற்று வரைக்கும் 100 ரூபா வாங்கினவங்க இன்னைக்கு 1000 ரூபா வாங்குவீங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த பதவி நீங்கள் கேட்காம இந்த புடியா நீ எப்படி 2 பதவி கிடச்சிச்சோ அதே மாதிரி இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடமா பார்க்கறனால உங்களுக்கு குரு சந்திர யோகம் இருக்க போகுது.
அது என்னங்க குருச்சந்திர யோகம் அப்படின்னா, இந்த ரிஷபராசியில் யாரு அப்படின்னா சந்திரன் உச்சம் பெறுகிறார், சுக்கிரன் ஆட்சி பெறுறார். அப்போ சந்திரனும் சுக்கிரனும் ஆட்சி பெற்றா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று உங்கள் மனைவி நல்லா தரமாக இருப்பாங்க, அம்மாவும் தரமாக இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் சுத்தமாகாது. எப்படி பார்த்தீங்களா? சந்திரனா சுக்கிரனா பார்த்துருவோமான்னு இப்படி போட்டி போட்டு இடத்துல போய் குரு வந்து பார்க்க, வரப்பா அப்படி உள்ள நுழைஞ்சவனையும் சுக்கிரனுக்கு பிடிக்கும், சந்திரனுக்கு சந்திரன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வீட்டில் அவர் இருக்கார். அப்போ உச்சனை பார்த்து உச்சனை பார்க்கும்போது சந்திரனுடைய வேகம் குறையும். அப்போ அம்மா வந்து சரி சரி விடுங்க, சின்ன சின்ன விளையாண்டு போட்டோம், நேற்று உங்கள் இடத்துல வந்தது நீங்கள் அம்மா ஆயிருக்கீங்க அப்படின்ட்டு அதோடைய வேகத்தை குறைப்பார். அப்போ மனைவிக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக கிடைக்கும், பரவாயில்லையா நம்ம சப்போர்ட் பண்ணவங்க நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ மாமியார் மருமகளுடைய அண்டர்ஸ்டாண்ட் நல்லா சிறப்பாக இருக்கும். முதல்ல ரிஷபராசி எடுத்தாலே அது வாகனம் பார்த்தா ரெண்டு வாகனம், ரெண்டு ரிஷபத்தில் ரெண்டு காளை வாகனம் இருப்பாங்க. இவர் அம்மாவையும் சமாளிக்கணும், மனைவியும் சமாளிக்கணும். மற்றது ஒன்று வந்து குரலுக்கு ஒரு மற்ற ரெண்டு பக்கெட் அடிப்பாங்க. அப்போ இவர் பல இடங்கள் இருந்தாலும் வெளியில் இருக்கிறத சுத்த விரும்புவாங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் போய் ரிலாக்ஸாக இருக்கணும். ஏன்னா வீட்டில் இடி இருக்கு எங்கே தான். உங்களை ஆட்டி படைக்கும் போது ஒன்று அம்மா ஆட்டி படைப்பா கல்யாணத்துக்கு முன்னால், கல்யாணம் முடித்தா மனைவி ஆட்டி படைப்பா, கல்யாணம் முடிச்சா வயசு பேரம்பேத்தி ஆட்டி படைக்கும். மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து உங்க கூடயே இருப்பாங்க. அவங்க அன்புக்கு அவங்க அதிகாரத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டே இருப்பீங்க. இதுதான் இந்த ராசிக்குன்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னென்னா, எங்கே பாசம் வைக்கிறீங்களோ அங்கே வலு வளர்ந்துடுறீங்க. அப்போ என்ன செய்யலாம்? இந்த குரு உங்களுக்கு என்ன சொல்கிறாரு? பரவாயில்லப்பா, நீ பாசம் வச்சுக்கணும் பலன் கிடைக்கும், கவலைப்படாத. இது வரைக்கும் என்னென்ன செஞ்சதோ அது பூரா லாபமாக அணையுது. இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், 10ஆம் பாரம் இருந்தார். அப்போ இப்போ என்ன நடக்கும் அவருக்குன்னா, 12ஆம் பார்வை 11ஆம் வந்துட்டார். 12ஆம் பார்வை வந்து ரொம்ப, அதாவது எவ்வளோ வேலை பார்த்தா பத்த மாட்டேங்கிங்க, எவ்வளோ வேலை பார்த்தாலும் நம்ம மனைவி மதிக்க மாட்டேங்க, அம்மா மதிக்க மாட்டேங்க, பிள்ளைங்க மதிக்க மாட்டேங்காங்க. நான் இவ்வளோ சம்பாத்தியம் போகிறேன், நான் உழைச்சி பட்னியாக இருந்து உழைச்சி போடுறேன், ஆனால் அவங்க கவனிக்க மாட்டேங்காங்க. படுக்க தலாணி கிடைக்க மாட்டேங்கி. நான் என் வீட்டு சொந்த வீட்டில் படுக்க தலாணி தரையில் படுத்து கிடக்கேன், மொட்டை மலை படுத்து கிடக்கு, நிறைய புலம்புவாங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனால் வெளியே அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்கும். அப்போ குரு இப்போ பார்க்கும்போது அம்மாவும் கவனிப்பா, மனைவியும் கவனிப்பா, பிள்ளைகளும் கவனிப்பாங்க. என் லாபத்தில் பையா எடுப்பா, உனக்கு குரு நான் வந்து உனக்கு லாபம் தர்றேன் அப்படின்ட்டு லாபத்தை கொடுப்பார். அதான் 11 லாபஸ்தானம். இந்த லாபம் எப்போங்க வரும்? ஏங்க, ஒரு மனிதனுக்கு வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணுறான், திடீர்னு கேரளா லாட்டில் 25 கோடி விழுந்துருச்சு, இப்போ ஒரு போட்டிருப்பாங்க. இப்போ 25 கோடி கொடுத்தா என்ன செய்வீங்க? நீங்கள் வேலை பார்ப்பீங்க? அது என்ன செய்யலாங்க தீங்க, அதுதாங்க நடக்க போகுது.
ரிஷபராசிகள் உண்மையை லட்சாதிபதி கோடீஸ்வரி ஆகக்கூடிய யோகம் முழுக்க முழுக்க இருக்கு. கவலையப்பட வேண்டாம். அதுக்காக எல்லாரும் ஆயிட முடியாது. அவங்களுக்கு ஜாதக பலன் இது வந்து கோச்சார பலன் தான். அது வந்து உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி, தசாநாயகன், அந்த நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் அது பலன் கொடுக்க முடியும். ஆனால் மொத்தத்தில் பலன் கொடுக்க உறுதி. ஐயா 100 ரூபா கிடைக்கிறவன் 1000 கிடைக்க போகுது, 1000 ரூபா வாங்கினவன் 10,000 வாங்க போகிறேன், 10,000 வாங்கினேன் 1 லட்சம் வாங்க போகிறேன், 1 லட்சம் வாங்கினேன் 10 லட்சம் வாங்க போகிறாங்க, 10 லட்சம் வாங்க 1 கோடி வாங்க போகிறாங்க. இப்படி தான் எடுத்துக்கிற தரத்தை. அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரங்க வந்து எல்லாருக்கும் ஒன்று போல கிடைக்குமா? கிடைக்காது. அவங்கள் வளர்ச்சி, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய கோச்சார பலன்கள், அவங்களுடைய கர்ம பலன்களுக்கு தகுந்த மாதிரி குருவான் கொடுத்தே ஆனால் கொடுத்துவார். ஏங்க, ஒரு குழந்தைய போய் ரிஷபராசி எத்தனை இட்லி சாப்பிடும்? 6 இட்லி சாப்பிடும். அதே வாலிப பையன் 10 இட்லி சாப்பிடுவான். வயசானவங்க 4 இட்லி சாப்பிடுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உணவுக்கு அமையுது. ஆனால் மொத்தத்தில் லாப நோக்கத்தோட கொடுக்க வருகிறார் இந்த குரு பகவான். குருவும் சந்திரனும் பார்வையிட்டு குருச்சந்திர யோகம். அப்போ என்ன ஆகும்? ஒரு திருமணம் பண்ண போகிறீங்க, கேட்காம நகை அள்ளி கொடுப்பாங்க. மாப்பிள்ளை போகிறீங்க, பொண்ணுக்கு 10 பவுனுயா, மாப்பிள்ளைக்கு 5 பவுன் போட்டுருவோம்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. அதே பொண்ணுக்கு ரொம்ப வசதி கம்மியாக இருப்பாங்க, மாப்பிள்ளை உங்க 5 பவுன் போட்டு கட்டிட்டு போவார். நேற்று குழந்தை பிறக்காம குழந்தைக்கு என்ன நினைப்பாங்க, குழந்தை திரி சீர் வரிசை நல்லா பண்ணுவாங்க. அப்படி எல்லாமே எதிர்பாராத பலன்கள், பண வரவுகள், சுப நிகழ்ச்சிகள், சுப வரவுகள், சுப செலவு கிடையாது உங்களுக்கு, சுப வரவுகள். ஒரு கல்யாணம் வைக்கிறீங்க, நீங்கள் 2 லட்சம் செலவழிக்கீங்க, 5 லட்சம் விழுகும். என்ன 2 லட்சம் 5 லட்சம் வந்துச்சு, அப்படி எல்லாமே உங்களுக்கு டபுளாகவே கிடைக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அதிகமான சுபபலனை தருகிறது என்று சொல்லி Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.